மருத்துவ படிப்பிற்கான நீட் விவகாரத்தில் தமிழக அரசினுடைய ஆணை செல்லுபடியாகும் என்பதற்கு உத்தரவாதம் உண்டா என்று நான் ஏற்கனவே இந்த கேள்வியை எழுப்பியிருந்தேன். இன்று தமிழக அரசு வழங்கியிருக்கக்கூடிய அரசாணை செல்லாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் தடை போட்டிருக்கிறது. ஆக இது குறித்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் க. பொன்முடி அவர்கள் சட்டமன்றத்தில் உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்றம் தடை போட்டிருக்கிறது, அரசு என்ன செய்ய போகிறது என்று சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்பினார். அப்பொழுது அந்த துறையினுடைய அமைச்சர் அவர்கள் நாங்கள் மேல்முறையீடு செய்ய போகிறோம் என்று பதில் தந்திருக்கிறார்கள். ஏற்கனவே காலதாமதமாகி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இந்த ஆண்டு கலந்தாய்வு நடைபெறுமா என்று மாணவர்கள் குழப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழ்நாட்டினுடைய மாணவர்களை இந்த அரசு காவு கொண்டிருக்கிறது. தமிழக மாணவர்களுக்கு மன்னிக்க முடியாத ஒரு துரோகத்தை இந்த குதிரை பேர ஆட்சி செய்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய செய்தி. அது மட்டுமல்ல, இன்று சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நூற்றி பத்து விதியை பயன்படுத்தி ஏராளமான அறிவிப்புகளை ஏற்கனவே நடந்து முடிந்திருக்கக்கூடிய மீன்வளத்துறை, பிற்ப பிற்படுத்தப்பட்ட நலத்துறை, இது போன்ற பல துறைகளுடைய அறிவிப்புகளை எல்லாம் இன்றைக்கு அவர் வெளியிட்டார். அவர் வெளியிட்டு முடித்ததற்கு பிறகு நான் எழுந்து ஒரு கேள்வியை எழுப்பினேன். நூற்றி பத்து விதியை பயன்படுத்தி முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து பல அறிவிப்புகளை இந்த அவையில அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மானிய கோரிக்கை நடைபெறுகிற நேரத்தில் அதற்கு பதிலளித்து பேசுகிற அமைச்சர், கேள்வி நேரத்தில் பதிலளித்து பேசுகிற அமைச்சர்கள் பல உறுதிமொழிகளை, வாக்குறுதிகளை, திட்டங்களை எல்லாம் அறிவிப்பது உண்டு. ஆனால் அப்படி அறிவிக்கிற அந்த அறிவிப்புகள் அனைத்தும் உறுதிமொழி குழுவிற்கு அது அனுப்பப்படுகிறது. அதுபோல் நூற்றி பத்து விதியை பயன்படுத்தி சட்டமன்றத்தில் அறிவிக்கப்படக்கூடிய அறிவிப்புகள் நியாயமாக ஒரு வெள்ளை அறிக்கையை அவையில் வைக்க வேண்டும் என்று நான் தொடர்ந்து அவையிலே குரல் தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுவரையில் அந்த வெள்ளை அறிக்கை வைக்கப்படவில்லை. எனவே வெள்ளை அறிக்கை வைக்கப்படாத இந்த நேரத்தில் எப்படி கேள்வி நேரத்தில் சொல்லக்கூடிய உறுதிமொழிகள், மானிய கோரிக்கை நேரத்தில் சொல்லப்படைய சொல்லப்படக்கூடிய உறுதிமொழிகள் எல்லாம் உறுதிமொழி குழுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறதோ, அதுபோல் நூற்றி பத்து விதியை பயன்படுத்தி முதலமைச்சரோ அமைச்சர்களோ படிக்கக்கூடிய அந்த உறுதிமொழிகள் எல்லாம் உறுதிமொழி குழுக்கு அனுப்ப வேண்டும் என்று நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். அதற்கு முதலமைச்சரிடத்திலிருந்து எந்த விதமான முறையான பதில் இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை.
சார், முதலீட்டாளர்கள் வர்றதற்கு TAMIL NADU ஒரு உகந்த சூழல்ல இல்ல அப்படின்றது நீங்க முன்னாருந்தே வலியுறுத்தி வர்றீங்க. இன்னைக்கு இப்ப கொடுத்த அமைச்சர் ஒரு பதில் கொடுத்திருக்கிறாரு. அது நீங்க உங்களுடைய கேட்ட கேள்விக்கு உரிய பதிலா அமைஞ்சதா? கடைசி இடத்துல இருக்கு அப்படின்னு சொன்னவர்
அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்ட கேள்விக்கு முறையான பதில் இல்லை. ஏற்கனவே கார் தொழிற்சாலை, அந்த தொழிற்சாலை, இந்த தொழிற்சாலை எல்லாம் கணக்கு போட்டு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அடிப்படையில் அந்த அறிவிப்புகளை அவங்க சொன்னாங்களே தவிர, நான் கேட்ட கேள்வி கடைசி இடத்திற்கு போயிருக்கிறது என்று எல்லா மாநிலத்தினுடைய தலைமைச் செயலாளர்கள் அடங்கிய கூட்டம், அதிலே தமிழகத்தினுடைய தலைமைச் செயலாளர்கள் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்தில் இந்த கருத்து அழுத்தம் திருத்தமாக பேசப்பட்டிருக்கிறது. பேசப்பட்டிருக்கக்கூடிய இந்த செய்திகள் பத்திரிகைகளில் ஆதாரங்களோடு வந்திருக்கிறது. அதை வைத்துத்தான் கேட்டேன். கடைசி இடத்திலே தமிழகம் தொழில்துறையை பொறுத்தவரையில் கடைசி இடத்தில் இருக்கிறது, தொழில் தொடங்க வாய்ப்பு இல்லை என்ற நிலையில இந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அதைத்தான் கேட்டேன். அதற்கு உரிய பதில் இந்த ஆட்சியிடமிருந்து இல்லை.
மருத்துவ.